ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று உன் செவிகளில் விழப்போகும் என்னுடைய தெய்வ வாக்கு என்னவென்று முழுமையாக தெளிவாக தெரிந்து கொள். எதையும் நீ தெளிவாக கேட்காததனால்தான் உன் குடும்பத்தில் குழப்பங்கள் இன்னும் தீராமல் இருக்கிறது என் பிள்ளையே. உன்னுடைய மனதில் வஞ்சகம் இல்லை, யாரையும் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. உன்னால் முடிந்தவரை உனக்கு கெடுதல் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் நல்லது நினைத்து கொண்டுதான் இருக்கிறாய் என்பது இந்த தாய்க்கு தெரியும் என் பிள்ளையே. யாருக்கும் நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் மற்ற விஷயத்திற்கு நேரமில்லாமல் போய்விடும். ஒரு ஒருத்தரின் பின்னாலும் சென்று நான் நல்லவன் நல்லவன் என்று சொல்லி அவர்களிடத்தில் உனக்கு நல்ல பெயர் வேண்டும் என்று நினைத்து விடாதே. எத்தனை நான் நல்லது செய்தாலும் இங்கே நல்லவர் என்று சொல்வதற்கு ஆளில்லை என் பிள்ளையே. 1000 நல்லது செய்தாலும் ஒரு பிழை தெரியாமல் செய்துவிட்டாய் என்றால் உன்னை எத்தனை கரித்து பேசுவார்கள் தெரியுமா? அவர்கள் எத்தனை சாபம் விட்டு கொண்டிருப்பார்கள் தெரியுமா? நல்லதை அத்தனையும் மறந்து விடுவார்கள் என் தங்கமே. இந்த நன்றி கெட்ட உலகத்தில் வாழ்ந்து வருகிறாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே பிள்ளையே. யாருக்கு என்னவென்றாலும் உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீர் உனக்கு துரோகம் நினைப்பவர்களை அழித்துவிடும் என்பது உண்மை என் பிள்ளையே. ஏனென்றால் உன் கண்ணீருக்கு அத்தனை வலிமை இருக்கிறது என் தங்கமே. மற்றவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. யாரும் உனக்கு இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு உன் வாழ்வின் வளங்களை அழித்துக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் உனக்கு எதிரியாக இருப்பவர்கள் அதைத்தான் நினைக்கிறார்கள். இதையெல்லாம் நடக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். அதை நீயே செய்து விடாதே என் கண்மணியே. தங்கமே, எங்கோ செல்ல வேண்டியது உன்னிடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது. நான் சொல்வது உனக்கு புரியாமல் இருக்கலாம். புரியும் நேரம் அருகில் வந்துவிட்டது என் கண்மணியே. பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று இப்போது உன்னை பாடாய் படுத்தி வருகிறது ஒரு குடும்பத்தின் வஞ்சகம். அந்த வஞ்சகம் உன்னை எதுவும் செய்யாது என்பதுதான் உண்மை என் பிள்ளையே. ஏனென்றால் உன் தன்னலமற்ற மனது இந்த தாய்க்கு தெரியும் என்பதை மறந்து விடாதே. உன் வாசலில் உனக்காக காத்திருக்கிறேன். எந்த வஞ்சகத்தையும் உள்ளே அனுப்ப மாட்டேன் என்பது இந்த தெய்வ வாக்கின் சத்திய வாக்கு என்பது மறந்து விடாதே என் குழந்தையே.
தாயே, என் வாழ்க்கையை காப்பாற்று என்று நீ வடித்த கண்ணீருக்கு நான் பதில் சொல்லும் நேரம் நெருங்கிவிட்டது என் தங்கமே. வஞ்சகத்தை தெருவோடு அனுப்பிவிடப் போகிறேன் பார். உனக்கு எந்த கெடுதல் நினைத்தாலும் அதை திருப்பி அனுப்பிவிடுவேன் என் பிள்ளையே. நீ பட்ட பாடு போதும். எந்த தவறும் செய்யாத நீ இதுவரை கஷ்டப்பட்டது போதும் என் குழந்தையே. இதற்கு மேல் நீ கஷ்டப்பட தேவையில்லை என்பதை நான் முடிவெடுத்து விட்டேன். என் முடிவை எவராலும் இங்கே மாற்ற முடியாது என்பதை நீ அறிவாய். நான் முடிவெடுத்து விட்டேன் உன் வாழ்வை மாற்ற வேண்டும் என்று, உன் வஞ்சகத்தை ஒழிக்க வேண்டும் என்று, உன் செய்வினையை அழிக்க வேண்டும் என்று, உன் எதிரியை தொலைத்து கட்ட வேண்டும் என்று இந்த தாய் முடிவெடுத்து விட்டேன். தைரியமாக இரு. நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். எங்கெங்கோ அலைந்தாய், எதை எதையோ தேடினாய். நான் உன் வீட்டு வாசலுக்கு வந்து உனக்கு நான் கட்டளையிட்டு காத்திருக்கிறேன் உன் பதிலுக்காக. இந்த 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் 108 மூலிகைகள் கலந்த சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு என் பிள்ளையே. அதன் மூலம் உன் வீட்டிற்குள் அமர்ந்து உன் வஞ்சகத்தை ஒழிக்க காத்திருக்கிறேன் இந்த தாய். நிச்சயமாக உன் வாழ்வு திரும்பும். நிச்சயமாக உன் எதிர்காலம் ஜொலிக்கும் என் பிள்ளையே. இருளில் இருக்கிறாய் என்று வருத்தப்படாதே. நீ உனக்கான ஒளியை தேர்ந்தெடுத்து விட்டாய் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. இந்த அன்னை உனக்காக உன் வாசலில் காத்திருக்கிறேன். என்னை அழைப்பதும் என்னை துரத்தி விடுவதும் உன் கைகளில் இருக்கிறது. நல்லதொரு முடிவை உடனடியாக எடுத்து என்னை அழைத்து விடு என் குழந்தையே. ஓம் சக்தி. நன்றி.